வணக்கம் வணக்கம். இன்று நாம் மகாலட்சுமி பற்றி பாட இருக்கின்றோம். அந்த பாடல் மகாலட்சுமி ஜெகன்மாதா, மகாலட்சுமி ஜெகன்மாதா, மனமிரங்கி வரந்தருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா, மனமிரங்கி வரந்தருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா. மகாவிஷ்ணுவின் மார்பெனும் மணிபீடமதனில், மகாவிஷ்ணுவின் மார்பெனும் மணிபீடமதனில் அமர்ந்தருள் மன்மதனை ஈன்ற தாயே, மன்மதனை ஈன்றருளும் தாயே, தயாநிதே மகாமாயே மகாலட்சுமி ஜெகன்மாதா. பார்க்கடல் தரும் கிருபாகரி, பார்க்கடல் தரும் கிருபாகரி, பரிந்து வந்தென்னை ஆதரி. பார்க்கடல் தரும் கிருபாகரி, பரிந்து வந்தென்னை ஆதரி. பங்கஜமலர் வளர் அன்னையே, பங்கஜமலர் வளர் அன்னையே, கண்கடை கண் பாராய். பங்கஜமலர் வளர் அன்னையே, கடை கண் பாராய். கணேசன் பணியும் மகாலட்சுமி ஜெகன்மாதா, மகாலட்சுமி ஜெகன்மாதா, மனமிரங்கி வரம் தருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா.